இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வனத்து அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்துப்பட்டணம் புனித வனத்து அந்தோணியார் திருத்தலத்திற்கு புதிய கொடிமரமானது ஒன்று வாங்கப்பட்டுள்ளது. அனைவருடைய பெரும் முயற்சியால், குறிப்பாக முத்துப்பட்டணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிராம பொதுமக்கள், சேத்திடல் கிராம பொதுமக்கள், சீனாங்குடி கிராம பொதுமக்கள், அளவடங்கான் கிராம பொதுமக்கள் ஆகிய அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து பூவந்திக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு சென்று அருமையான ஒரு பெரிய மரத்தை, புனித வனத்து அந்தோணியார் திருவிழாவிற்கு பயன்படக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மரத்தை நாங்கள் இப்பொழுது அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறோம். இறைவன் கொடுத்த அந்த கொடைக்காக நன்றி. புனித வனத்து அந்தோணியாருடைய திருக்கொடி வானில் பறப்பதற்கு இந்த புதிய கொடிமரம் உதவ இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது மிகவும் பெருமிதமாக இருக்கிறது. இதற்கு பின்னால் உழைத்த முத்துப்பட்டணம் இறைமக்கள் பேரவையினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். புனித வனத்து அந்தோணியாருடைய நாமத்தினால் இறைவன் எல்லாவித வரங்களையும் இவர்களுக்கு பொழிவாராக. நன்றி. கிரேன் வரவழைக்கப்பட்டு அதன் மூலம் இறக்கப்படுகிற காட்சி.